ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சரசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருத்திவே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்து கொண்டிருக்கிறோம். எழுநூற்றி பதினேழாவது நாமாவளி மதுமதி.
कुलोत्तीर्णा भगाराध्या माया मधुमती मही।
இந்த நாமாவளியை நாம் தவறாக புரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் முதல்லையே நான் என்ன சொல்கிறேன்னா, இது வந்து ஒரு வரலாற்று பதிவாக புரிஞ்சுக்கோ. வெவ்வேறு விதமான பொருளில் இந்த நாமாவளிக்கு வியாக்கியானம் எழுதியிருக்கா. வேதம் ஒரு சின்ன இருக்கு சொல்கிறேன் பாருங்க. மதுவாதா ஹிருதா இதே மதுக்ஷரந்தி சிந்தவஹா மாத்வீர்ண சந்தோஷசி மதுநக்த மதோஷசி. இப்போது இந்த மந்திரத்தில் பார்த்தீங்கன்னா மது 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 அப்படின்னு வந்துட்டே இருக்கும். இப்போ நம்ம மது அப்படின்னோடனே நம்ம என்ன நினச்சிக்கிறோன்னா, முதல்ல தேன், அதுக்கப்புறம் மயக்கம் தரக்கூடிய ஒரு கல், அதுதான் ஞாபகத்துக்கு வரும். ஆனால் இந்த வரியில் பார்த்தீங்கன்னா மது வாதாருதா, இது வாதான காற்று, காற்று இனிமையாக வீசட்டும். மதுனா இனிமையான வஸ்துன்னு அர்த்தம். மனதிற்கு இனிமை தருகிற மாசில் வீணையும் மாலை மதியமும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தன் இணையடி நிழலே அப்படின்னு சொல்லுவார். மாசியில் வீணை செவிக்கு இன்பம். அப்பர் பெருமான சுண்ணாம்பு காலவாக்குள்ள வைக்க சொன்னானா ஒரு ராஜா, சைவத்தில் அப்பர் பெருமான் அப்படின்னு ஒரு அடியார். அவரை கோபத்தில் சுண்ணாம்பு காலவாவில் உள்ளே வச்சுரு அப்படின்னு சொன்னானாம். அது உள்ளே போயிட்டு யாரும் உள்ளேயே போக முடியாது, போகிறதுக்கு முன்னாடி செத்து போயிடுவான் மனுஷன், எலும்பு கூட கிடைக்காது. ஆனால் உள்ளே போய் உட்காந்துட்டு ஒரு நாலு நாள் கழிச்சு வெளில வர்றாரு. அது சொல்கிறார், உள்ளே எப்படி இருந்ததுன்னா மாசியில் வீணை, செவிக்கு அப்படி ஒரு சுத்தமான வீணையை வாசிக்கிறது மாதிரி இருந்ததான். மாலை மதியமும் மெய்யுக்கு எப்படி இருந்ததான், நல்ல மார்கழி மாதம் வந்து பௌர்ணமி அன்னைக்கு எப்படி குளிர் இருக்கும் அந்த மாதிரி ஜிலு ஜிலு ஜிலுன்னு ஏசியில் இருந்தான். எங்கே சுண்ணாம்பு காலவா. மாலை மதியமும் அதாவது மூசு வண்டரை, பொய்கை, அந்த ஜலம் அதை மாதிரி இருந்ததுன்னு சொல்கிறார். மெய்யுக்கு தண்ணியில் குளிக்கிறதுங்கிறது ஒரு பெரிய ஆனந்தம். நதினாலே நது பிரகலாத்தனைன்னு தாது, தண்ணியில் குளித்து விளையாடுற அந்த மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு பண்பு ஜலத்தில் விளையாடுறது. அந்த மாதிரி ஒரு ஆனந்தத்தை நம் உள்ளத்திற்கு உள்ளே தோற்று வைக்கக்கூடிய இனிமையான பண்பு அனைத்துமே மது. அப்படி ஒரு இனிமையான ஒரு சூழ்நிலையை அருளக்கூடியவள் அம்பாள். அதனால் அம்பாளுக்கு மதுமதி அப்படின்னு பேர். இதை தானே எல்லாரும் விரும்புகிறோம். எப்பொழுதுமே மனமானது மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். இப்போ உடலுக்கு மகிழ்ச்சி என்ன அப்படின்னு, புலன்களுக்கெல்லாம் என்ன மகிழ்ச்சி? ஒரு நல்ல சாப்பாடு, நல்ல காட்சி, இனிய இசை, இதெல்லாம் கேட்டால் மன மகிழ்ச்சி ஏற்படுறதோ இல்லையோ, உடலுக்கு ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுறதோ இல்லையோ, அந்த மாதிரி இனிமையான பண்பு எல்லாவற்றிற்குமே இந்த மதுங்கிற சொல்லு. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஔஷதவாதம்னு சாக்த சித்தாந்தத்தில் ஒரு பகுதி அது. அவன் என்ன பண்ணுவான்னா, உலகத்தில் உள்ள அதிசயமான பொருள்களில் அம்பாளை வழிபாடு பண்ணுவான். அதிசயமான பொருள். அதில் ஒரு விஷயம் பாருங்க, தாமரை இருக்கோ இல்லையோ, அந்த தாமரையில் தேனோடு சேர்த்து அப்படியே வழிபாடு பண்ணுவான். அந்த பொருளையே அப்படியே சாமி கும்பிடுவான். தனியாக ஒரு சிலை வச்சு, விக்கிரகம் வச்சு, எந்திரம் வச்சு, களம் போட்டு வழிபாடு பண்ணாமல் பொருள்களிலேயே அம்பாளை வழிபாடு பண்ணுறது. அதுக்கு பேர் ஔஷதவாதம்னு பேர். வெறும் முத்து மாலையாக அப்படியே சுவாமின்னு வழிபாடு பண்ணுவான். முத்தாரம்மன் அம்பாளுக்கு பேர், முத்து ஆரம்மன். அதை அணிந்து கொண்டிருப்பதனால இல்லை, அந்த முத்து மாலையே அம்பாள். அணியே அணியும் அணிக்கு அழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அணியேன்றுவர் அபிராமி பட்டர். அம்பாள் வந்து வெறும் ஆபரண நாயகின்னு பேர். விஷ்ணு தன்னுடைய உடம்புல இருக்கக்கூடிய எல்லா நகையும் எடுத்து, விஷ்ணு வந்து அலங்கார பிரியர், உடம்புல அவ்வளோ தங்கம் போட்டுருப்பார், எல்லா விதமான முத்து ஆபரணங்கள், நவரத்தனங்கள். மகாலட்சுமிக்கு ஆத்துக்காரர், அப்புறம் அவருக்கு என்ன வந்து செல்வத்துக்கு குறைச்சலாக இருக்க முடியும்? அவர் எல்லா விதமான பாதாதிகேசபுரேருந்து நகை போட்டுருப்பார். அதை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அதுலேருந்து உற்பத்தியானவ அபிராமின்னு சொல்கிறார். அதனால தான் அணியேன்னு சொல்கிறார். இப்போ ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், ஒரு பொருளுக்குள்ளேயே இறைவியை வழிபடுவது. வெறும் நகை, இப்போ நகையை போட்டுன்னு இருக்கிறதுனால அம்பாள் அப்படின்னு இல்லை, வடிவத்தை சொல்லலை, வெறும் நகையே அம்பாலா வழிபாடு பண்ணுறது, ஒரு தோடு அம்பாலா வழிபாடு பண்ணுறது.
அதை மாதிரி ஒரு பொருள் அந்த காலத்தில் மதுமதி, ஒரு ச ஒரு குடம், அந்த குடம் நிறைய க தேன் அல்லது மது, ஒரு விதமான மது வகை, அந்த அந்த குடத்தையே அப்படியே கும்பிடுவா, சாமியாக கும்பிடுவா. அப்படி கும்பிட்டு அதனால் வெற்றி வாகை சூடுகிறார்கள். இது பழைய காலத்தில் ஒரு முறை இருந்திருக்கு. ஒரு உதாரணம் பாருங்க, ஊன் துவை அடிசில் அப்படின்னு சொல்கிற இலக்கியம் இதை. ராஜா வந்து முறைப்படி யுத்தம் பண்ணியிருக்கா, யுத்தம் நிச்சயம் பண்ணிடுவா, நாளை காலம்பரை யுத்தம் நடக்க போகிறது அப்படின்னு முடிவு பண்ணி ஒருத்தருக்கு ஒருத்தர் யுத்தம் யுத்தத்துக்கு நேரம் முடிவு பண்ணி சண்டை போட்டிருக்கான் பாருங்க. அது அப்படிங்கும்போது முத நாள் நைட்டு ஒரு அரசன் விருந்து விருந்து கொடுப்பானாம். அந்த விருந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கல் அதிகமாக இருக்குமா அந்த விருந் விருந்தில். அது ஊன் துவை அடிசில், அதாவது மாமிசம், அந்த அடிசில்னா உணவு, அதை கொடுத்து எல்லாருக்கும் மகிழ்ச்சிப்படுத்தி நீங்கள் வந்து எல்லாருமே ச நல்ல சண்டை போடணும், எல்லாருமே வந்து எதிர்த்து வெற்றியோட சூடணும், தோல்வியை மனசால் கூட நினைக்கக்கூடாது, யுத்தத்தை பார்த்து பயம் வரக்கூடாது. நல்லா யோசிச்சு பாருங்கள், ஒரு களத்தில் இந்த பக்கத்துலேயும் ஒருத்தன் வேகமாக கத்தி தூக்கின்னு ஓடி வரான், அந்த பக்கத்துலேயும் ஒருத்தன் ஓடி வந்தால் அந்த குத்துறவனுக்கு வீரம் இல்லைன்னு வச்சுங்க, அவன் கதி என்ன ஆகும்? ஓடி வர்ற வேகத்திலே பாதி உயிர் போயிடும். எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஒருத்தனுடைய தலையை ஒருத்தன் வெட்டுறான், யுத்தம்ங்கிறது அதானே, அழிக்கிறது. அந்த இடத்துல தர்மம் பார்த்து இறக்கம் அதெல்லாம் கிடையாது, ஒருத்தரை ஒருத்தர் கொன்று அதை அந்த ராஜ்யத்தை பிடிக்கிறது, அதுக்கு யுத்தம். அந்த யுத்தத்தில் வெற்றி அடையிறதுக்கு ஒரு வீரப்பாவையாக அம்பாளை வழிபாடு பண்ணியிருக்கான். அந்த சாமிக்கு இந்த வெறும் கல் கலையும், அந்த அது உள்ள இல்லைன்னா பால், வெறும் பால் அப்படியே கெட்டத்தில் பால் அதை வச்சு அப்படியே வழிபாடு பண்ணுவான். வழிபாடு பண்ணி அதை சாப்பிட்டுட்டு போவான். அதை அந்த அம்பாளோட அந்த அம்பாள் ஆவேசம் வந்து அந்த அனுகிரகம் அந்த இதுலேயே இறங்கும். அதை வந்து அவள் சண்டை போட்டால் அவளுக்கு வந்து அந்த வீர பண்பு குறையவே குறையாது. இது வந்து இது வந்து ஒரு காலத்தில் இருந்த போர் முறை. இதை வந்து வரலாற்று பதிவாக தான் வச்சுக்கணும். உடனே தவறான ஒரு சிந்தனையை நான் சொல்கிறேன், அதை வந்து தப்பு தப்பாக சொல்லிகிட்டு இருக்கேன் அப்படின்னு புரிஞ்சுக்கக்கூடாது. மதுமதி அப்படிங்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு வரலாற்று பதிவு இருக்குது. ஒரு ஒரு தேவதை, அந்த தே வீர தேவதை அது. அப்போ அடுத்தவன் தலையை வெட்டணும், வெட்டி எடுத்துன்னு வரணும். அப்போ அது என்ன பண்ணும்? அந்த காலத்தில் உடம்புல கை போனவன் கால் போனவன்லாம் இருப்பான். அவன் என்ன பண்ணுவான்? கஷ்டப்படுவான். அதை நிவர்த்தி பண்ணிக்கிறதுக்கு ஒரு விதமான மதுவை பயன்படுத்தியிருக்கான், மயக்கம் தரக்கூடிய வஸ்துவை. அப்படியே கொஞ்சம் காலம் அவனை கொடுத்து ஆடுற வரைக்கும் அவனை வச்சுருப்பான். இல்லைன்னா அவன் அந்த கை போச்சு கால் போச்சு, அந்த துண்டா போய் யார் அந்த வேதனையெல்லாம் அனுபவிக்கிறது? அந்த மாதிரி வேதனையில் இருக்கிறவாளுக்கு அந்த வேதனையை நீக்கிறதுக்காகவும் யுத்தத்தில் வெற்றியை கொடுக்கறதுக்காகவும் யுத்த களத்தில் மனசில் தைரியம் பயம் வராமல் இருக்கிறதுக்காகவும் இந்த மது வந்து ஒரே சிந்தனையை சொல்லுவாள். அந்த ஊன் துவை அடிசல் அந்த ராஜா வந்து ஒரு கமாண்ட் கொடுப்பான். என்ன சொல்லுவான் அப்படின்னா, நீங்கள் யோசிக்காதீங்க, வெற்றி நம்மளுது, வெற்றி நம்மளுதுன்னு இந்த அது பேர் செல்ஃப் ஆடிட்டிங்னு ஆங்கிலத்தில் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி அந்த மது அந்த மாமிசம் அதை எல்லாத்தையுமே வழிபாடு பண்ணி அதை வந்து கொடுத்து யுத்தத்துக்கு அனுப்புவான். இதெல்லாம் யுத்தத்தில் பயன்படுத்தின சாமி. இதுக்கு முன்னாடி மாயா துர்கை தான் சொல்கிறார், கொற்றவை கொல் தவ்வை, அதாவது கொல்லுகின்ற கொலை செய்கின்ற அப்படி வெற்றியை தரக்கூடிய, யுத்தத்தில் கொண்டாதானே வெற்றியே, அதுக்கு இந்த மாதிரி ஒரு வழிபாடு பண்ணியிருக்கா, இது வெற்றியை தரும். அதெல்லாம் சரிதான். கல்லுண்ணாமை மிகச்சிறந்த அறம். இங்கே மதுமதி, அதுக்கு பதிலாக இந்த தேன் வச்சுருக்கா இப்போ மதுமதி. இந்த நாமாவளியை ஒரு உலக உலகியல்ல இப்போ அந்த காலத்தில் பயன்படுத்தினா இந்த காலத்தில் நம்ம அதுக்கு தேவை இருந்தது. திடீர் திடீர்னு யுத்தம் பண்ணிகிட்டே இருப்பா, ஜெயிச்சு ஆகணும், கத்தி தூக்கின்னு ஓட்டி வந்தால் நம்ம தடுத்தாகணுமே, அந்த தைரியம் வரணுமே, அதனால் வெற்றியும் வந்து வரணுமே, தைரியத்தை கொடுக்கக்கூடியது. ஆனால் இப்போ இந்த நாமாவளியை நம்ம சொல்லி தேன் வச்சு நைவேத்தியம் பண்ணுறோம். அம்பாளுக்கு தேன், இல்லைன்னா தாமரை, தாமரையிலேயே அம்பாளை ஆவாகனம் பண்ணி பூஜை பண்ணுறது. இந்த நாமாவளியை சொன்னால் செல்வ பெருக்கு ஏற்படும். செல்வம்னா சில பேருக்கு வந்து வரத்துக்கு முன்னாடி செலவு காத்துட்ருக்கோம். பத்து ரூபா சம்பளம் வந்தால் ஆற்றுக்கே போக முடியாது, அதிலே பாதிக்கு முன்னாடி எல்லாம் கடன்காரன்லாம் பாதி பிச்சுன்னு போடுவான். அந்த மாதிரி வரவுக்கு மிஞ்சின ஒரு செலவு இருக்கிறவா அதை சரி பண்ணி அதை ஒடுக்கி வரத்துக்கு வெறும் தாமரை, அந்த தாமரையை முன்னாடி வச்சு அதுலேயே அம்பாளை மதுமதி அப்படின்னு இந்த நாமாவளி, இதுக்கு பீஜம் மந்திரம் முறையெல்லாம் இருக்குது, அதுபடி சொல்லி நம்ம தியானம் பண்ணி அந்த தாமரை ஏழையே அம்பாளை பூஜை பண்ணிட்டு வந்தோம்னா செல்வ பெருக்கை தரக்கூடிய அற்புதமான நாமாவளி. நம்மை சுற்றி நாம் விரும்புகிற சூழலை உருவாக்கக்கூடிய நாமாவளி. மதுனா இனிமையான, காற்று இனிமையாக வீசட்டும்னு சொல்கிறான். பூமி ரசம் உள்ளதாக ஆகட்டும், விலை மூணு போகம் நாலு போகம் விளையட்டும்ங்கிறான். இந்த வே வேத மந்திரங்களில் உள்ள கருத்துப்படி மது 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 அப்படின்னு மீண்டும் மீண்டும் இனிமை வந்து கொண்டே இருக்கட்டும் அப்படின்னு. அதனால் நல்ல விஷயங்களை எடுத்து நாம் பயன்படுத்திக்கணும். இதில் வந்து ஒரு வரலாற்று பதிவாக தான் இதை சொல்கிறேன், இதுக்கு வேறு எந்த நோக்கமும் இல்லை. இதை இப்போ நாம் வந்து உலகில் இப்போ இருக்கக்கூடிய சூழலுக்கு தாமரையில் அம்பாளை மதுமதின்னு சொல்லி வழிபாடு பண்ணினால் பண வரவு அப்படி சொல்லணும். இப்போ உள்ள, ஆனால் அந்த காலத்தில் பணம் கிடையாது இல்லையா, இப்போ தானே பணம்னு ஒரு பேர் வச்சிருக்கோம். அந்த பண வரவு வரும், செல்வம் பெருகும். தாமரையிலேயே அம்பாள் இருக்கிறதா நினச்சி வழிபாடு பண்ணுவோம். அதனால் செல்வ பெருக்கை அடைவோம். அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.